இந்த 3 கோவிலில் தான் உலகம் அழிய போகிறதுக்கான அறிகுறிகளை காட்டும். உலகத்திலே ரொம்ப சக்தி வாய்ந்த கடவுள் யாருன்னு கீழே கமெண்ட் பண்ணிடுங்க. முதல்ல விருந்தாவன். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா 2025 மிகப்பெரிய ஒரு ஃப்ளோட், அதாவது ஒரு வெள்ளம் வந்திருக்கு. எப்பவுமே இந்த இடத்துல வெள்ளம் வராது. ஏன்னா இந்த இடம் கிருஷ்ணனோட ஊரும் கிருஷ்ணனோட வீடும் இருக்கிற இடமா இருக்குது. உலகத்திலே ரொம்ப தூய்மையான இடமாவும் கிருஷ்ணர் வாழ்ந்த இடமாவும் இந்த விருந்தாவன் இருக்கு. ஆனால் இங்கேயே வெள்ளம் வந்ததுன்னா கண்டிப்பாக உலகம் அழிப்பதாம். ஏன்னா இதுக்கு முன்னாடி துவாரகா நகரம் கடலில் மூழ்கும் போது இந்த உலகத்தில் மிகப்பெரிய அழிவு வந்ததாமா. ரெண்டாவது இந்த படுத்திருக்கும் ஆஞ்சநேயர் சிலை. இந்த ஆஞ்சநேயர் சிலை எப்போ தண்ணீரை முழுசாக மூழ்கி ரொம்ப நாள் இருக்குதோ அப்போ தான் இந்த உலகம் அழிப்பதாமா. வருஷத்தில் சில நாட்கள் மட்டும் இந்த ஆஞ்சநேயர் சிலையை வந்து ஆட்டோமேட்டிக்காக தண்ணி மூடும். ஏன்னா பக்கத்தில் நீர்நிலை இருக்குது. ஆனால் இந்த ஆஞ்சநேயர் சிலை ரொம்ப நாள் தண்ணியில் எப்போ மூடி இருக்கோ அப்போ தான் இந்த உலகத்தோட கடைசி நாளாக சொல்லப்படுது. இந்த சிலையை பார்த்தீங்கன்னா ஒருத்தர் நோய் தீருன்னு சொல்லி செஞ்சிருக்காரு. அதுக்கப்புறமா அவர் இங்கே எடுத்துன்னு வச்சுட்டாரு, ஏன்னா இது நீரில் மூழ்கி இருக்குன்னு. ஆனால் அந்த சிலை நீரில் மூழ்கவே இல்லை, கொஞ்ச நாள் மட்டும் தான் மூழ்கி இருக்கு. மூணாவது சிவலிங்கத்தை சுற்றி இருக்க இந்த கலியுக தூண். இந்த தூண் எப்போ இடிஞ்சு விழுகுதோ அன்னைக்கு தான் இந்த உலகத்தோட கடைசி நாளாமா. இது மிகப்பெரிய நம்பிக்கையாக பல மக்களிடம் இருக்கு. பலரோட கருத்துப்படி இந்த தூண் சீக்கிரமே இடிஞ்சு விழ போகுது, இந்த கலியுகமும் சீக்கிரமாக அழிய போகுதுன்னு சொல்றாங்க.